திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அரும்பரிவேலனி சேவலென பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. arunagrinathar அருளி செய்த திருப்புகழ் 287.
செய்த திருப்புகழ்
இந்த பாடலும் திருத்தணிகை தலத்தில் தான் பாடியிருக்காரு. எனை அடைந்த, இதற்கான சந்தம் தனன தந்த தத்த தனன தந்த தத்த தனன தந்த தத்த தனதானா. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
arunagrinathar அருளி செய்த திருப்புகழ் எனை அடைந்த திருத்தணிகை தலத்தில் பாடியிருக்காரு. இப்போ வாங்க நம்ம பாடலை பாடுவோம். எனை அடைந்த குட்டம் வினை மிகுந்த பித்தம் எரிவழங்கு வெப்பு வழி பேசா இகலி நின்றலைக்கு முயலகன் குலைப்பொடு இருமலென்றுரைக்கும் இவையோடே மனைகள் பெண்டிர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே மருவியின்றெனக்கு மரகதம் சிறக்கு மயிலில் வந்து முத்தி தரவேணும் நினைவணங்கு பத்த ரணை வருந்தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா நிலை பெரும் திருத்த நீயில் விலங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கு முருகோனே திணை விலங்குலுற்ற புனையிலங்குரத்தி செயலறிந்து அணைக்கு மணிமார்பா திசை முகன் திகைக்க அசுரர் அன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே, சிறை திறந்து விட்ட பெருமாளே.
திறந்து விட்ட பெருமாளே, பெருமாளே.
பாருங்க, இந்த பாடல் எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. திருத்தணி தலத்தில் கொடுத்துருக்காரு. திருப்புகழை பாடுங்க, படிங்க, நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் ஓடும். திருப்புகழ் ஒன்று தான் நம்மளுடைய வாழ்க்கை கடல்ல இருந்து நம்மளை கரை சேர்க்கக்கூடிய தோணின்னு arunagrinathar சொல்கிறாரு.
வாழ்க்கை கடல்லேருந்து நம்மளை கரை சேர்க்கக்கூடியது இந்த திருப்புகழை அனைவரும் மனம் உவந்து படிங்க.
வந்து படி.
விருப்பத்தோடு படிக்கணும். திருப்புகழை விருப்பத்தோடு படிக்கணும்னு arunagrinathar சொல்கிறார். இது நான் சொல்கிறேன்றதுக்காக படிக்காதீங்க அப்படின்றத வற்புறுத்துறாரு. ஒவ்வொருத்தரும் முருகப்பெருமான் மேலே ஈடுபாடு கூடமா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்றது நம்ம வந்து பரிபூர்ணமான அன்பை முருகப்பெருமான் மேலே வைக்கணும் அப்படின்றது தான். முருகப்பெருமானை வணங்கி தினந்தோறும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. இதெல்லாம் கட்டாயமே இல்லை. உங்களுக்கு அன்பு செய்ய யார் சொல்லணும்? நம்ம தெய்வத்தை வணங்குறதுக்கு யார் சொல்லித்தரணும்? நீ எங்கே எந்த வேலை செய்துக்கிட்டு இருக்கிறியோ அங்கே நீ நினச்சினா நான் உனக்கு உன்னுடைய வேர்வை துளியில் நான் இருக்கிறேன் உனக்கு அப்படின்ட்டு நம்ம இறைவன் நம்மளுக்கு அருள் பாலிச்சிருக்காரு. ஆனால் நம்ம அதை வந்து
சுயமாக
ஃப்ரீடம் நிறைய, சுதந்திரம் நிறைய கொடுத்ததுனால நம்ம அவரை நினைக்கவே மாட்டேன்றோம். கஷ்டம் வரும்போது மட்டும் என்னை இப்படி பண்ணிட்டியடா, என்னை இப்படி பண்ணிட்டியடான்றோம்.
நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும்போது நினைக்க மாட்டேன்றோம். ஆகையினால முருகப்பெருமானை எந்த நேரமும் வழிபாடு பண்ணுங்க. நம்மளுக்கு மழையாக வர்றதெல்லாம் கடுகாக உருண்டு போயிடும். எவ்வளவோ பேர் எவ்வளோ கஷ்டங்களில் இருக்கிறாங்க. அந்த நேரம் ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு பொண்ணு ஒன்று கோயிலுக்கு வந்தது. கண்ணீர் மல்கி அழமட்டா குறையா உக்காந்துக்கிட்டு இருந்தது. ஏம்மா இது மாதிரி தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் இதெல்லாம். என் பிரச்சனையே எனக்கு பிரச்சனையாக இருக்குது, நான் எங்கேருந்து இதெல்லாம் படிக்கிறது? அம்மா அந்த பிரச்சனையெல்லாம் தீரக்கூடியதாம்மா ஒரு புகழை பாடுமா, உன்னுடைய வாழ்க்கையில் புகழ் பரவும்.
அதை ஒதுக்கி
அப்புறம் அது ஒன்றும் காது கொடுத்து கேட்கவே இல்லை. அப்படியே நான் விட்டுட்டேன், கம்முன்னு விட்டேன். அப்புறம் உங்கள் சேனல் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்ச்சு. இந்த மாதிரி kannigabarathi சேனல்மா, தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் உங்களை மாதிரி இருக்கிற தெரியாத பிள்ளைங்க இப்போ நாம் நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு தட்டு தடுமாறி நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம். நமக்கு பின்னாடி வர்ற சந்ததிகள் ஒழுங்காக வரலையே, எங்கேயோ வழி மாறி போகிறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. குழந்தைங்க அவதிப்படுதுங்களே, நேரான பாதையில் வராமல் முள் வெளியெல்லாம் போய் எனக்கு எந்நேரமும் கஷ்டம், என்ன பரிகாரமான. ஒரு 5 நிமிஷம் தினந்தோறும் 5 நிமிஷம் ஒதுக்கி இறை வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் எதையும் வாங்கி வைக்க வேணாம். என்னால் ஒன்றும் முடியல, ஒரே ஒரு பாடலை பாடுங்க. இல்லை அந்த 5 நிமிஷம் கண்ணை மூடி திருப்புகழை கேளுங்க. தேவாரம் திருவாசகத்தை பாட முடிஞ்சவங்க பாடுங்க, இல்லை கேளுங்க. இதையெல்லாம் விடாமல் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள்லாம் நடக்குதுன்றதை எழுதி வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு உட்காந்தேன், தினந்தோறும் நான் 5 நிமிஷம் இறை வழிபாடுக்கு ஒதுக்கி பண்ணுறேன் அப்படின்ட்டு பண்ணி பாருங்கள். இந்த கோயிலுக்கு போனாதான் அந்த கோயிலுக்கு போனாதான் முண்டி அடிச்சுக்கிட்டு அங்கெல்லாம் போய் கால் வைக்கக்கூட இடம் இல்லாமல் அவசியப்படாதீங்க.
திரும்பி வந்துடுறாங்க பார்க்காதீங்க.
எங்கே இருந்தாலும் நம்மளுடைய மனசுலேயே இருக்கார். நாம் எங்கே இருந்தாலும் கூப்பிட்ட உடனே ஓடி வரக்கூடியவன் முருகப்பெருமான். அதனால் நான் அங்கே போனாதான் திருப்தி, இங்கே போனாதான் திருப்தி, அந்த கோயிலுக்கு போனேன் எனக்கு ஒன்றுமே வரல, போயிட்டா போருமான்னு நம்மளுடைய எண்ணம் வந்து சுத்தமாக இருக்கணும். அதை தான் நம்ம திருநாவுக்கரசர் கூட சொல்கிறார். இந்த எண்ணம் சுத்தமாக இருந்ததுன்னா நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஆகையினால இந்த எண்ணத்தை மனசை நல்லபடியாக வச்சுக்குங்க. அடுத்தவங்களுக்கு கெடுதல் எதுவும் நம்மளால் பண்ணக்கூடாது. அடுத்தவங்களுக்கு கெடுதல் தந்தாலும் நம்ம அதை பற்றி ஒதுங்கி, நம்மளால் முடிஞ்ச மட்டும் ஒதுங்கி போகணும். தன்னால் யாரை நம்ம வழிபாடு பண்ணுறோமோ அவங்கள ஒதுக்கி அமுச்சிடுவார். ஆகையினால வாங்க, நம்ம நிறைய நேரம் எடுத்துக்கிட்டோம் பேசுறதுக்கு. ஏன்னா நீங்கள் பார்க்கலன்ற ஆதாங்கம் எனக்கு, என்னுடைய வலி வேதனை இப்படியெல்லாம் கொட்டுறேன். பாருங்கள், பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் உங்களாண்ட பகிர்ந்துக்கிறேன். நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன், எனக்கு சொந்த பந்தம் யாரும் உதவுறவங்க கிடையாது. அப்படிலாம் இருந்த எனக்கு எங்கள் அப்பா எனக்கு துணை செய்கிறார். அதை உங்களுக்கும் சொல்கிறேன். இதை மாதிரி பரிகாரம் நான் எந்த பரிகாரமும் இது வரைக்கும் எனக்கு செய்தது கிடையாது. வசதி இருக்கும்போதும் நான் செய்தது கிடையாது. என்ன ஒன்று, கோயிலுங்களுக்கெல்லாம் செலவு பண்ணுவேன். இது மாதிரி கட்டுறாங்க, இது மாதிரி அபிஷேகம் பண்ணுறாங்க, இது மாதிரி அலங்காரம் பண்ணுறாங்க, 10 நாள் உற்சவம், அதில் ஏதோ நம்மளால் முடிஞ்சது அதெல்லாம் வந்து செய்வேன். மார்கழி மாதம் கூட நாங்கள் மார்கழி 30 போய் பாடுறோமே. என்னால் முடிஞ்ச தினந்தோறும் பூவோ விளக்கு தினந்தோறும் போய் போடுவேன். பூ வாங்கின்னு போய் கொடுப்பேன். கடைசி நாள் போய் அன்னைக்கு நாங்கள் எல்லாருமா சேர்ந்து பண்ணுவாங்க. என்னால் முடிஞ்ச பணத்தை கொடுத்து அந்த பூஜையில் கலந்துக்குவேன். நீ நிறைய செய்யணுன்றதில்ல, நம்மளுடைய கஷ்டம் என்னன்னு அவருக்கு தெரியும். இன்றைக்கி ஒரு ரூபாய் அவரை நோக்கி போச்சுன்னா நம்மளுக்கு பன்மடங்காக நம்மளுக்கு திரும்பி வரும். நான் சொல்கிறது தான், நம்ம ஒன்று கேட்டால் 10 கொடுப்பார். அதனால் இறைவனாண்ட முருகப்பெருமானாண்ட சொல்லுங்கள், உடனே கண் கண்ட தெய்வம் நம்மளுடைய கஷ்டத்தை தீர்க்க வல்லவன். வாங்க, இப்போ நம்ம இதுக்கான விளக்கத்தை படிப்போம்.
விளக்கம், சொல் விளக்கம்.
எனக்கு வந்த குஷ்ட வினைக்கு ஈடாக மிகுந்து வரும் பித்த நோய் கொதிப்பை தருகிற காய்ச்சல்.
வரும் பித்த நோய் தருகின்ற காய்ச்சல் சொல்ல முடியாத
பாருங்க, arunagrinathar சொல்கிறார், எனக்கு வந்த குஷ்ட நோய் அதிகமான பித்தம் தரக்கூடிய கொதிப்பை தருகிற காய்ச்சல், அதெல்லாம் சொல்ல முடியாத வலியோடு மாறுபட்டு துயர் தந்து வருந்தும் முயலகன் என்ற வலிப்பு நோய்.
நோய் வினை ஈடாக காய்ச்சல்லாம் முடியாத வலியோடு மாறுபட்டு துயர் தந்து என்ற வலிப்பு நோய்.
நடுக்க நோயுடன் இருமல் என சொல்லப்படும் இந்த நோய்களுடனே தவித்து வீடுகள் பெண்டீர் மக்கள் என்ற இவர்களை நினைந்து வருந்தி நல்ல அறிவு மயங்கி போய் அடியேன் இறக்காத வண்ணம் நீ இன்று என் முன் தோன்றி மரகத ஒளி வீசும் பச்சை மயில் வாகனத்தில் வந்து எனக்கு பேரின்ப முக்தியை அருள்வாயாக.
நடுக்க நோயுடன் இருமல் இந்த நோய்களுடன் தவித்து வீடுகள் பெண்டீர் மக்கள் இவர்களை நினைத்து வருந்தி அடியேன் இறக்காத வண்ணம் இன்று என் முன் தோன்றி மரகத ஒளி வீசும் மயில் வாகனத்தில் எனக்கு பேரின்ப முக்தியை அருள்வாயாக.
அவருக்கு அருள் பாலிச்சிட்டார். அந்த கோபுரத்துலேருந்து விழுந்த உடனே, திருவண்ணாமலை இந்த வல்லாள கோபுரத்துலேருந்து விழுந்த உடனே ஓடி வந்து தாங்கி பிடிச்சிக்கிட்டாரு முருகான்னு கத்தின உடனே.
விழுந்து புஷ்டாரு.
இது வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி நோயில் இருக்கிற எனக்கே இப்படி ஓடி வந்து உதவுனாரே, உங்களுக்கு எப்படி வந்து உதவுவார்? திருப்புகழை படிங்க. நீ இன்று என் முன் தோன்றி மரகத ஒளி வீசும் பச்சை மயில் வாகனத்தில் வந்து எனக்கு பேரின்பம் முக்தியை அருள்வாயாக.
வாகனத்தில் வந்து எனக்கு பேரின்ப முக்தியை அருள்வாயாக.
நம்மளுக்கே தான் இந்த ஆசீர்வாதம். கேளுங்க.
உன்னை தொழும் அடியார்கள் யாவரும் சுகத்துடன் இருக்கும்படி.
உன்னை தொழும் அடியார்கள் யாவரும் சுகத்துடன் இருக்கும்படி. இதை விட என்னங்க வேணும்? நம்ம arunagrinathar சொல்கிறார் பாருங்க, உன்னை யாரெல்லாம் வணங்கி தொடராங்களோ அவங்கெல்லாம் சுகத்துடன் இருக்கும்படி வழியில் அவர்களுடன் நின்று கையில் வெற்றி பெறும் கூரிய வேலாயுதத்துடன் நிற்கும் வேலனே.
தொழும் அடியார்கள் இருக்கும்படி அதற்கால வழியில் அவர்களுக்கு நிற்கும்
நம்மளை காக்கிறதுக்காக வழியிலே நிற்பாராம். அழியாத திருத்தணிகை பதியில் விளங்குகின்ற அழகிய நெடிய குன்றத்தில் எழுந்தருளியுள்ள முருகனே, தினைப்பயிர் செழிப்பாக வளர்ந்துள்ள புனத்தில் வாழும் இளம் குமரியான குறவள்ளியை
பதியில் விளங்குகின்ற அழகிய நெடிய குன்றத்தில் எழுந்தருளியுள்ள முருகனே, பயிர் செழிப்பாக வளர்ந்துள்ள குமரியான குரவல்லியை அவளுடைய அன்பு
அவளுடைய அன்பு செயலை அறிந்து அணைக்கின்ற அழகிய திருமார்பினனே, பிரமதேவன் திகைக்குமாறு அசுரர்கள் அந்நாளில் தேவர்களை அடைத்து வைத்த சிறைகளை திறந்துவிட்டு தேவர்களை விடுவித்த பெருமாளே.
அறிந்து அணைக்கின்ற அழகிய மார்பினனே, பிரம்மதேவன் திகைக்குமாறு தேவர்களை விடுவித்த பெருமாளே.
இந்த தேவர்களை விடுவித்ததுனால நம்மளுக்கு இதுகாலம் கோர்ட்டு கேஸுன்னு இருக்கிறவங்கெல்லாம் அலைச்சல் பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களாம் இந்த திருப்புகழை பாடினீங்கன்னா விடிவு காலம் வந்துடும்.
பாருங்க இந்த எனக்கு
தீராத நோய், எனக்கு இந்த நோய்க்கு மருந்தே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த திருப்புகழை பாடினீங்கன்னா உங்களுடைய நோய் தீர்ந்துடும். அப்படி ஒரு அருமையான திருப்புகழ் நம்மளுக்கு அவருடைய திருவடி தரிசனத்தை கொடுக்குறாரு. நம்மளுக்கு வழியிலே வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாராம். வேலை வச்சுக்கிட்டு வழியில் வந்து காக்கிறவர் நம்ம வீட்டுக்கு வரைய எவ்வளோ நேரம் ஆகும்? அதனால் அனைவரும் மனம் உருகி முருகப்பெருமானை வணங்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எனையடைந்த குற்றம் வினை மிகுந்த பித்த வெறி வழங்கு வெப்பு வலி பேசா இகலி நின்றலைக்கு முயலகன் குலைப்போ திருமலென்று ரைக்க மிவையோடே மனைகள் பெண்டிர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே மருவியின்றெனக்கு மரகதஞ்சிறக்கு மயிலில் வந்து முத்தி தரவேணும்.
முயலகன்
மருவியின்றெனக்கு மரகதஞ்சிறக்கு மயிலில் வந்து முத்தி தரவேணும். நினைவணங்கு பத்த ரனைவருந்தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா நிலை பெரும் திருத்தணியில் விலங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கு முருகோனே. நிலை பெருந்திருத்த நீயில் விலங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கு முருகோனே. திணை விலங்கலுற்ற புனையிலங்குரத்தி செயலறிந்தனைக்கு மணிமார்பா திசைமுகன் திகைக்க அசுரரன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. நினைவணங்கு பத்தர் அனைவருந்தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா நிலை பெருந்திருத்த நீயில் விலங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கு முருகோனே. திணை விலங்கலுற்ற புனையிலங்குரத்தி செயலறிந்தனைக்கு மணிமார்பா திசைமுகன் திகைக்க அசுரர் அன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. சிறை திறந்து விட்ட பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. arunagrinathar திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.